ஆலமீன் வாலிஹி கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே நாட்களிலே ஆக தலை சிறந்த நாளான வெள்ளிக்கிழமையில் நாம் அமர்ந்திருக்கின்றோம் நபிகள் ரசூல்லாஹி சொல்லுல்லாஹ் அலிஹிஹி வசலம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமையை குறித்து குறிப்பிடும்போது யோமுல் ஜும்ஆ சையதுல் ஐயாமி வெள்ளிக்கிழமை என்பது நாட்களின் தலைவர் தலைவர் என்று தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காமித்தார்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம நிறைய நல்ல அமல் செய்வதற்கு ஏவப்பட்டவர்களாக இருக்கிறோம் ரசூல்லா இந்த வெள்ளிக்கிழமை என்று நிறைய நல்ல அமல்களை நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள் அதிலும் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை என்று குரானோடும் சலவாத்தோடும் நாம் ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அதிலும் குறிப்பாக குரானோடு ரொம்ப ஒரு தொடர்பை நம்ம ஏற்படுத்தணும் இந்த வெள்ளிக்கிழமையில் பிரத்யேகமாக ஓதக்கூடிய சூறாக்களை குறித்து நபி சொல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸுகளையும் அது என்ன சூறா என்பதையும் அந்த சூறா எவ்வளவு பெரியது என்பதையும் அந்த சூறாவை நாம் எப்படியெல்லாம் ஓத வேண்டும் என்பதை குறித்து தான் இந்த ஒரு நிகழ்விலே உங்களுக்கு நான் இன்ஷா அல்லா தெளிவுபடுத்த இருக்கின்றேன் பியலாயகம் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் அருளியதாக ஹதரத் அபி தர்தார் அதி அல்லாஹு தாலானு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் ரசூல் லாஹி சல்லுல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் எங்களிடத்திலே சொன்னார்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா தஜாருடைய குழப்பத்தில் இருந்து கியாமத் நாள் சமயத்தில் தஜாதினுடைய குழப்பம் என்பது ரொம்ப அதிகரிக்கும் அந்த தஜாதினுடைய குழப்பத்திலிருந்து விடுபட்டு கொள்ள ரபியல் நாயகம் ரசூல்லாய் அல்லாஹ் சொன்னாங்க யார் ஒருவர் சூரத்துல் காஃபினுடைய முதல் மூன்று ஆயத்துகளை ஓதி வருவாரோ அவருக்கு தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து விடிவு கிடைக்கும் என்று நபி சொல்லா அலுவலம் அவங்க சொன்ன இந்த ஹதீஸ் திருமதியில் பதிவு செய்யப்படுது பொதுவாகவே வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை அப்படியெல்லாம் இல்லாமல் வழமையாக சூரத்துல் கஃபில் முதல் ஒரு மூணு வசனத்தை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னு சொன்னால் தஜ்ஜாருடைய குழப்பங்களில் இருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமின் நமக்கு விடிவை தருகின்றான் தஜ்ஜாலுடைய குழப்பம் எந்த அளவிற்கு பெரியது அப்படின்னு சொல்லி அதை விளக்க போனால் அது ஒரு நீண்ட நடிகை தொடராக அது இருக்கும் தஜ்ஜால் என்பவன் எப்போது பிறந்தான் அவன் எப்போது எங்கே இருக்கின்றான் அவன் எப்போது வெளிப்படுவான் அவன் வெளிப்பட்ட பிறகு என்னவெல்லாம் நடக்கும் அவன் முஸ்லீம்களை எப்படி வழிகெடுப்பான் அவனுக்கு இறைவன் என்ன ஆற்றல்களை எல்லாம் கொடுத்திருப்பான் மக்களை எதை கொண்டு அவன் வழிகெடுப்பான் அவனை பார்த்து மக்கள் எப்படி பிரமிப்பார்கள் என்று தஜ்ஜால் என்பது ஒரு மிகப்பெரிய தலைப்பு ஆனால் அந்த வச்சு தான் முஸ்லீம்களுக்கு ஏராளமான குழப்பங்கள் கொடுக்கப்படும் முஸ்லீம்களை ரொம்ப குழப்ப வழிகெடுப்பான் முஸ்லீம்களை முஸ்லீம்களாகவே வாழ விடமாட்டான் அவர்களை இறை நிராகரிப்பின் பக்கம் தள்ளக்கூடியவனாகவே தஜ்ஜால் என்ன செய்வான் கயாமத் நாளுடைய சமீபத்தில் வருவான் அப்படி கையாமத் நாளுடைய சமீபத்தில் வரும்போது நாம் ஒரு முஸ்லீமாக வாழணும் சொன்னா நாம் ஒரு மூமீனாக வாழணும் சொன்னா தஜ்ஜால் அவனுடைய குழப்பங்கள்ல இருந்து நாம விடுபடணும்னு சொன்னா பிசுல்லாசம் அவங்க சொல்லி கொடுத்த இந்த சூரத்துல் காஃபினுடைய முதல் மூணு ஆயத்தை நம்ம என்ன செய்யணும் வழமையாக ஓதி வர நம்ம முயற்சி செய்யணும் அப்போ அத்தகைய குழப்பங்கள்ல இருந்து நம்ம

يَعْلَمُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا حَسَنًا مَا كِسِينَ فِيهِ أَبَدًا وَيُنذِرَ الَّذِينَ قَالُوا اتَّخَذَ اللَّهُ وَلَدًا مَا لَهُمْ بِهِمْ مِنْ عِلْمٍ وَلَا لِآبَائِهِمْ كَبُرَتْ كَلِمَةً تَخْرُجُ مِنْ أَفْوَاهِهِمْ إِنْ يَقُولُونَ إِلَّا كَذِبًا إبليس سور ஒரு மூணு ஆயத்தை நீங்கள் செய்யுங்க வழமையாக வாருங்கள் என்று பெருமானார் சொல்ல அலி வசல்லம் சொன்னாங்க வேற ஒரு ரிவாயத்தில் வேற ஒரு அறிவிப்பில் அதே அபூதர்தார் ஹதி அல்லாஹூ தரான்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அதே ஹதீஸில் வேறு மாதிரியாக ஒன்று இடம்பெறுது எப்படி இடம்புறதுல்ல சொன்னாங்க ஹஃபில அஷர ஆயாத்தின் மின் அவ்வலி சூரத்தில் கஃபி யார் ஒருவர் சூரத்துல் கஃபினுடைய முதல் பத்து வசனங்களை மனநம் செய்வாரோ முதல் பத்து வசனங்களை யார் மனநம் செய்வாரோ அந்த மனிதருக்கு ஒசிமின் பித்திரத்தி தஜால் தஜாலுடைய ஃபித்ராவிலிருந்து இருந்து தஜ்ஜால் செய்யக்கூடிய குழப்பத்திலிருந்து அவரை பாதுகாத்து விடுவான் ஒஃபி ரிவாயத்தின் வேற ஒரு ரிவாயத்தில் எப்படி வருது அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து சுரத்துல் காஃபினுடைய முதல் மூணு வசனத்தை வழமையாக ஓதி வரணும் அப்படி ஓதி வந்தாலும் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாவல் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ரிவாயத்து இருக்குது ஒரு அறிவிப்பு இருக்குது ரெண்டாவது ஒரு அறிவிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் சூரத்துல் காஃபினுடைய முதல் பத்து வசனங்களை யார் மனநம் செய்து கொள்வாரோ அவருக்கு தஜாலுடைய குழப்பங்கள்லேருந்து பாதுகாவல் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரிவாயத்து ஒரு அறிவிப்பு மூணாவது ஒரு அறிவிப்பு இருக்குது என்ன அறிவிப்புனா இல்லை முதல் பத்தாயத்தில் இறுதி பத்தாயத்தை மனப்பாடம் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு இருக்குது ஆக மொத்தம் மூணு அறிவிப்பு என்ன செய்து இருக்கிறது இதை தொடர்ந்து இந்த வெள்ளிக்கிழமையில சூரத்தூர் கஃபு ஓதுறதுக்கு தப்சீர் இபுனு கசீரில் ஒரு செய்தியை பதிவு செய்யப்படுது செய்தினா அனிரதியுல்லாஹு தலான்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி சல்லா அலி வஸ்லம் அவங்க சொன்னாங்க மண் கர சூரத்துல் கஃபி யார் சூரத்துல் கஃபை ஓதுகிறாரோ யவ் மல் ஜுமா தி ஜும்மாவுடைய நாளில் யார் சூரத்துல் கஃபை ஜும்மாவுடைய நாளில் ஓதுகிறாரோ அந்த மனிதருக்கு பாருங்க ஃபஹுவ அந்த சூரா என்பது மசூமும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அவருக்கு பாதுகாக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடியதாக அந்த சூறா அமையும் இலாசமானிய தி ஐயாவின் எட்டு நாள் வரை அதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலிருந்து ஒரு வெள்ளிக்கிழமை வரை ஒரு வாரம் வரை எட்டு நாள் வரை ஏழு நாள் வரை அவருக்கு அந்த சூரா பாதுகாவல் கொடுக்க கூடியதாக இருக்கும் அது மின் மாத்திரமல்லி எல்லா குழப்பங்களிலிருந்தும் அவரை அந்த சூரா பாதுகாத்து கொள்ளும் அது மட்டுமல்லு தஜ்ஜால் வெளியானான் என்றால் அந்த தஜ்ஜாலிடமிருந்து இந்த சூரா அவரை பாதுகாத்து கொள்ளும் என்று பெருமான சொல்லக்கூடிய ஒரு ஹதீச தப்சிமுன்னு கசீரையும் என்ன செய்கிறாங்க குறிப்பிட்டு காமிக்கிறாங்க அப்போ இந்த சூரத்துள் கஃபு நம்ம வெள்ளிக்கிழமை வழமையாக ஓதுறதுனால எண்ணிலடங்காத நன்மைகள் நமக்கு என்ன செய்யப்படுது கிடைக்கப்படுகிறது ஏராளமான நிர்பாகியங்கள் என்பது நமக்கு கிடைக்கப்படுகிறது இதைத் தொடர்ந்து சூரத்துள் கஃபை பற்றி நிறைய ஹதியஸுகள் தொடர்ச்சியாக வருகிறது அதில் ஹாக்கிமில் வரக்கூடிய ஒரு ஹதீசு என்ன தெரியுமா அந்த அபி சாயிதா

சொன்னாங்க யார் வந்து சூரத்துல் கஃப அந்த சூறா எப்படி இறங்கப்பட்டுச்சோ அதே போன்று அதனுடைய சட்டங்களை எல்லாம் பேணி யார் ஓதி வருவாரோ அவருக்கு இந்த சூறா என்பது கியாமத்தினால ஒளி தரக்கூடியதாக இருக்கும் சொன்னாங்க நூறு தியாமத்தி கியாமத்தினால அவருக்கு இது ஒளி தரக்கூடியதாக இருக்கும் என்று அவங்க சொன்னாங்க அதுக்கடுத்து சொன்னாங்க யார் சூரத்துல் இறுதி பத்தாயத்துகளை ஓதி வருகின்றார்களோ அவர் ஓதி வரக்கூடிய அந்த நேரத்தில் தஜ்ஜால் வெளியானால் தஜ்ஜாலுடைய குழப்பங்களில் இருந்து அந்த மனிதருக்கு பாதுகாவல் கிடைக்கும் என்றும் நபி சொல்லாஹம் அவங்க சொல்லி காமிச்சாங்க அப்போ இது சம்பந்தமாக சூரத்துல் கப்பு சம்பந்தமாக ஏராளமான ஆயத்துகளும் ஏராளமான சம்பந்தமான ஹதீஸுகளும் இடம்பெறுகிறது அதே நேரத்தில் சூரத்துல் கல்ஃப ஓதுறதுனால எண்ணிலடங்காத நன்மைகள் இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் சூரத்துள் கல்ஃப் என்பது பெருமாளா சல்லா அலுவலம் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சூறா சூறா கல்ஃப் இருக்கு இல்லையா ரசூல்லாவுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் சூறாவாக இருந்துச்சு இந்த சூறா கல்ஃபினுடைய பின்னணியை குறித்து இமாம்கள் வந்து போது ஏராளமான வரலாற்று செய்திகளை எழுதுவாங்க அதில் ரசூலுல்லாவுக்கு ஏன் இந்த சூறா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான சூறா அப்படின்னு சொன்னால் ரசூலுல்லாட்ட யூதர்கள் யகூதிகள் ஒரு மூணு கேள்விகளை முன்வைப்பாங்க இந்த மூணு கேள்விக்குமான பதிலை ரசுல்லா நான் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க அதில் ஒன்று வந்து உலகம் முழுக்க சுற்றி வந்த நபி உலகம் முழுக்க சுற்றி வந்த மனிதர் யார் ரெண்டாவது ரூஹனா என்ன மூணாவது உலகத்தில் எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம் என்ன இப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு கேள்விகள் என்ன செஞ்சுருப்பாங்க கேட்டிருப்பாங்க இந்த கேள்விக்கு ஒரு பதில நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருவாங்க மறுநாள் பதில் வராது ரெண்டாவது நாளும் அல்லாட்டருந்து வகி வராது மூணாவது நாளும் வராது நாலாவது நாள் இப்படியே நாட்கள் கடந்து போக போக இந்த கேள்வி கேட்ட யூத யகூதிகள் எல்லாம் மக்காவை சுத்தி பரப்பிட்டாங்க என்னன்னு பரப்புனாங்க இவர் உண்மையான ஒரு நபியே கிடையாது இவர் வந்து உண்மையான ஒரு ரசூலே கிடையாது உண்மையான ஒரு நபியா இருந்தா உண்மையான ஒரு ரசூலா இருந்தா நாம் கேட்ட இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பாரு இவர் பதில் சொல்லாதனால இவர் உண்மையான நபி இல்லை ரசூல் இல்லைன்னு சொல்லி அப்படியே மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் பரப்பி விட்டாங்க இதனால ரசூலா ரொம்ப மனக்கவலைக்கு ஆளாக்கப்பட்டாங்க மிகுந்த சோகத்தில் நபி சொல்ல அசம் இருந்தாங்க அந்த சோகத்தில் இருந்து இன்பத்தை கொடுக்கறதுக்காகத்தான் அல்லாத்தாலும் இந்த சூரத்துல் கவுஃபை இறக்குனா அது மட்டும் இல்லாமல் இந்த சூரத்துல் கவுஃபில் அந்த யூத யகூதிகள் கேட்ட எல்லா கேள்விக்கான பதிலையும் அல்லாஹ் கொடுத்தா இத குகைவாசிகளை பத்தி அல்லாஹ் தலா பேசுறா மூசா நபியை பத்தி அல்லாஹ் தலா பேசுறா ஹிதிரலை சாமை பத்தி அல்லா தலா பேசுறா ஏஜூஜ் மோஜூஜ பத்தி அல்லாஹ் தலா பேசுற ஏராளமான செய்திகள் அல்லா தலா இந்த சூரத்துல கவப்புல பேசுறான் ரொம்ப அற்புதமான சூறா ஓத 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 இனிமையை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா ஓத ஓத வாழ்க்கையினுடைய படிப்பினைகளை புரிய வைக்கக்கூடிய ஒரு சூரா இந்த சூரத்துல்கஃப் குரான் ஓத தெரியாத சகோதரர்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் எல்லா நாள்லையும் சூரத்தில் காஃபினுடைய தர்ஜுமாவை எடுத்து படித்து பாருங்கள் தமிழாக்கத்தை எடுத்து படித்து பாருங்கள் அதனுடைய தமிழ் அர்த்தங்களை படித்து பாருங்கள் அவ்வளோ அற்புதமான அர்த்தங்கள் மகான் அல்லா ஒரு வரலாற்று செய்தி அல்லா தொடங்கினோம்னா அப்படி அதை முழுமை அல்லா கம்ப்ளீட் பண்ணக்கூடியது ஹதர் அலி இஸ்லாம் பற்றி எல்லாம் பேசக்கூடியது ஏராளமான செய்தியை இந்த சூரத்துல் கஃப் அல்லாஹ் பேசுகிறான் இது சொல்ல போனால் இந்த சூரத்துல் கவ் என்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகுந்த பிரியத்திற்குரிய ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் கவ்ஃப் என்பது இருக்கிறது இதை வழமையாக ஓதி வரணுங்கிற ஆசை எனக்குள்ள இருந்தாலும் கூட சில குடும்ப சூழல் காரணமாக இதை வழமையாக ஓத முடியாத பல சூழல்களும் இதில் செய்யப்படுது ஏற்படுகிறது இன்ஷா அல்லா இனி வரக்கூடிய காலங்களில் இதை முழுமையாக ஓதுறதுக்கு நானும் முயற்சி செய்கிறேன் நீங்களும் இதில் முயற்சி செய்யுங்க இந்த சூரத்துள் கப்பில் நிறைய இருக்குது இது ஒரு பெரிய சூறா ஏறத்தால ஒரு நூற்றி பத்து ஆயத்திருக்கும் இதில் சூரத்துள் கப்பில் நூற்றி பத்து இல்லை அவ்வளோ இருக்காது ஆமா ஏறத்தால ஒரு நூத்தி பத்து ஆயத்துகள் கொண்டதுதான் இந்த கஃப் என்பது ரொம்ப அழகான ஒரு சூறா இன்ஷா அல்லா இப்ப நான் இந்த நூத்தி பத்து ஆயத்தையும் நான் ஓத போறேன் உங்களை யாருக்காவது இதை முழுமையா கேட்க விருப்பம் இருந்தா நீங்க கேட்டுக்கிட்டே கூட இருக்கலாம் ஏன்னா சூசன்லாசன் சொன்னாங்க எந்த ஒரு அமலையும் செஞ்சாதான் நன்மை கிடைக்கும் ஆனால் குரானை பொறுத்த மட்டும் பார்த்தாலும் நன்மை கேட்டாலும் நன்மை ஓதுனாலும் நன்மை ஏன்னா அல்லாஹ் குரானில் வந்து ஒரு ஆயத்தில் சொல்லும்போது உங்கள் மத்தியிலே குரான் ஓதப்பட்டால் நீங்கள் அதை செவி மடித்து கேட்டுக்கொண்டே இருங்க நீங்க செவிமடித்து கேட்பதற்கு கூட அல்லாஹலா நன்மையை கொடுக்கிறான் அப்ப இது தொடர்ச்சியா நீங்க கேட்க கேட்க உங்களுக்கே இது ஒரு ஓதுறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டிடும் அதே நேரத்துல உங்களுக்கும் ஓத ரொம்ப இலகுவாகவும் இது ஆகிவிடும் இன்ஷா அல்லா தொடர்ந்து பாருங்க இதனுடைய இன்ஷா அல்லா நான் சூரத்துல் கஃபுக்கு ஒரு நாள் அனைத்திற்கும் அனைத்து ஆயத்திற்கும் என்னால் முடிந்தால் தமிழாக்கத்தையும் நான் இன்ஷா அல்லா ஒரு நாள் சொல்வதற்கும் தயாராக இருக்கின்றேன் இப்பொழுது இந்த சூறாவை நம்மால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையான முறையில் இன்ஷா அல்லா ஓதுவோம் உல்லாகத்தலா இந்த சூறாவின் ஓதுவதின் பறக்கத்தினாலும் இந்த சூறாவை கேட்பதின் பறக்கத்தினாலும் உல்லாக நமக்கு எல்லா நர்பாகியங்களையும் தந்தரல் உரிவானாக வாருங்கள் சூறாவை ஓத ஆரம்பிப்போம் أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ربي زدني علما قل ربي زدني علما قل زدني علما وارزقني فهما ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي أمري وحل عقدة من لساني يفقه قولي بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر باسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين முதல்ல இந்த மூணு ஆயத்த நிஷ்டாலெலாம் மனப்பாடம் பண்ண முடிஞ்சா மனப்பாடம் பண்ணிடுங்க ஏன்னா நம்ம முத முதல்ல அபூ தர் தார் ரீல்லானு அவங்களுடைய ரிவாயத்தில் திருமதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் என்ன அப்படின்னா சூரத்துல் காஃபினுடைய முதல் மூன்று வசனங்களை வழமையாக வெள்ளிக்கிழமன் இல்லாம வழமையாக யார் ஓதி வராங்களோ அவங்களுக்கு தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு தரான் நான் வாட்டி இந்த மூணு ஆயத்தை ஓதுறேன் முடிஞ்சா இன்ஷால்லா அடுத்த வாரத்துக்குள்ள இந்த ஆயத்துக்களை நீங்கள் மனநம் இட்டு கொள்ளுங்கள் அப்படி மனநம் இட்டு கொள்வதனால எண்ணில் அடங்காத நர்பாகியங்கள் இன்ஷால்லா தொடர்ச்சியாக நமக்கு கிடைக்கும் பாருங்க قيما لينذر باسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعلمون الصالحات يعلمون يعملون الصالحات ان لهم اجرا حسنا ماكثين فيه ابدا الحمد لله الذي انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر باسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات يعملون الصالحات ان لهم اجرا حسنا ماكثين فيه ابدا

فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا அம்ரினா ரஷதா முடிஞ்சிருது முடிஞ்சிரு அப்படின்னு ஆரம்பிச்சு மின் அம்ரினா ரஷதா அப்படிங்கறதோட பத்து ஆயத்து முடியுது இன்னொரு ரிவாயத்துல பத்து ஆயத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு இடம் பெற்றிருக்கு அதனால

إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربتنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا هؤلاء قومنا اتخذوا هؤلاء قومنا اتخذوا من دونه آلها لولا يطول عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فَو إلى الكافي ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا إن شاء الله تدرد إذا إن شاء الله ஓத முடியாது இந்த சூறாவினுடைய வகுப்பு வேணுங்கிற வேணும்னு விரும்பக்கூடியவங்க இன்ஷா அல்லா கீழே கமெண்டில் பண்ணுங்கள் சுரத்துல் கஃபினுடைய வகுப்பு நம்ம முன்னாடியே நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் வாட்ஸ்அப் தளங்கள்லையும் குரான் மனன வகுப்பு பாடங்கள் நடத்து கொண்டிருக்கின்றோம் அந்த வகுப்பில் இணைய விரும்பக்கூடியவங்களும் கீழே உங்களுடைய நம்பரை கொடுத்து இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள் சுரத்துல் கஃபை இன்ஷால்லா நாம் முழுமையாக மனனம் செய்து அதன் மூலமாக எண்ணில் அடங்காத நர்பாங்கியங்களை பெற்றுக்கொள்ள மாபெரும் பாக்கியத்தை எல்லாரும் அனைவருக்கும் தருவானாக பா ருதான் அலஹமதுல்லா ரூபிலாளமின் அலாமும் வரமத்தி வரகா